வணக்கம் நண்பர்களே. இந்த மனசுங்கிற பகுதி வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடித்ததாக சொல்கிற, வரவேற்கிற, பாராட்டுகிற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. சிலர் வந்து தங்களுடைய படைப்புகளை அனுப்புகிறீங்க, கேள்விகளை அனுப்புகிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோனுடைய முகப்பில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மனம் பற்றிய உங்களுடைய எந்த கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் அதை அனுப்புங்க. அது இந்த பகுதியில் பதிவிடப்படும், அதுக்கான விளக்கம் சொல்லப்படும். அப்புறம் உங்களுக்கு பிடித்த மனம் பற்றிய கவிதை, மனம் பற்றிய கதை, அது மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இந்த என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதை நான் இதில் பகிர்வேன். போன பகுதியில் சொல்லியிருந்தேன், ஒரு திரைப்படம் பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதற்கு முன்னதாக, அது அடுத்த பகுதியில் கட்டாயம் பேசுகிறேன். அதுக்கு முன்னதாக நம்முடைய நெய்வேலியினுடைய ஒரு மூத்த இலக்கியவாதி, எழுத்தாளர், கவிஞர், அருமையான ஒரு மனிதர், மதிப்பிற்குரிய ஐயா தேன் தமிழன் அவர்கள் வந்து ஒரு கவிதை எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த கவிதையை நான் இன்னைக்கு உங்கள் இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். கவிதையினுடைய தலைப்பு மனசு. மனசுன்னொன்னு உடனே மனசை பற்றி அவருடைய தொகுப்புலேருந்து ஒரு கவிதை அனுப்பியிருக்காரு நமக்கு. கவிதை நம்ம இப்போ கேட்கலாம். மனசு அது எப்படி நான் இறைக்கின்ற நீர் புல்லுக்கே பாய்கிறதே. அது எப்படி நான் இறைக்கின்ற நீர் புல்லுக்கே பாய்கிறதே. அது எப்படி நான் பார்க்கின்ற வானம் கருப்பாகவே தெரிகிறது. ஏன் இப்படி நான் பழுதென்று நினைத்தது பாம்பாக சீறுகிறது. பெற்றவர்களுக்கோ பிடிக்காத பிள்ளை, கட்டியவளுக்கோ விரும்பாத கணவன், பிள்ளைகளுக்கோ வேண்டாத தகப்பன், உற்றார்களுக்கோ உதவாத சொந்தம், நான் வாங்கிய பட்டங்கள் ஏராளம் ஏராளம். நினைத்து பார்க்கிறேன், நெஞ்சு வலிக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி ஒவ்வொரு நாளும் நடிக்காத மனசு. ஆம், நடிக்காத மனசு. அவர் சொல்றார் பாருங்க, ரொம்ப அருமையா. இந்த ஒவ்வொரு வரிகளும் நம்மில் யாரோ ஒருவருக்கு இந்த கவிதையினுடைய ஒரு வரி பொருந்துகிறது. ஒரு வெள்ளந்தியாக இருக்கிற மனம் கொண்ட மனிதர்கள் அவர்கள் வந்து, நான் வந்து நடிக்கவே இல்லை, ரொம்ப உண்மையாக இருக்கிறேன், ஆனால் என்கிட்ட வந்து ஏன் இப்படி எல்லாரும் நடந்துக்கிறாங்க, என் மனசை ஏன் இப்படி காயப்படுத்துகிறாங்க, வார்த்தைகளால், பார்வைகளால், சொல்லால், செயலால் என்னை இப்படி காயப்படுத்துகிறாங்களேன்னு அந்த மனதினுடைய வலியை ரொம்ப அழகாக இந்த கவிதையை பதிவு செய்திருப்பதாக நான் கருதுகிறேன்.
இந்த கவிதையினுடைய ஒவ்வொரு வரிகள் நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வரி நிச்சயமாக பொருந்தும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கலாம். ஏன்னா அவர் பாருங்க, நான் இறைக்கின்ற நீர் புல்லுக்கே பாய்கிறதுங்கிறார். அது எப்படி நான் இறைக்கின்ற நீர், எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நீர் இறைக்கிறோம், ஆனால் அது வந்து இப்படி வந்து புல்லுக்கு பாயுது. அப்புறம் வந்து அது எப்படி நான் பார்க்கின்ற வானம் கருப்பாகவே தெரிகிறது, ஏன் இப்படி நான் பழுதென்று நினைத்தது பாம்பாக சீர்கிறது. நான் ஏதோ சாதாரணமாக அப்படின்னு நினைச்சேன், ஆனால் அது கடைசியில் பார்த்தா பாம்பு மாதிரி சீருது. அப்போ எத்தனையோ மனிதர்களை நம்ம கடந்து வரோம் பாருங்களேன். நம்ம சாதாரணமாக நினச்சிட்ருப்போம், ஆனால் அவங்க வந்து பாம்பு போல் அப்படியே சீருகிற அந்த தருணம் தருணம் இருக்கிறது. ஐயோ இவங்களா எப்படி அப்படின்னு நம்ம வருத்தப்படுகிற அந்த தருணம். பெற்றவர்களுக்கோ பிடிக்காத பிள்ளை, அது எல்லாரும் இன்றைக்கி நிறைய பேருக்கு அதை ரிலேட் பண்ண முடியும். கட்டியவளுக்கோ விரும்பாத கணவன், அதை நீங்கள் எப்படி வேணால் பொருத்திக்கலாம். கணவன் மனைவியை சொல்லலாம், மனைவி கணவனை சொல்லலாம். இது இன்றைக்கி பல வீடுகளில் வந்து ஒரு மௌன யுத்தம் போல இது நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருவருக்கும் அந்த மன வலி இருக்குது. ஐயோ நம்மளை இவங்க புரிஞ்சிக்கல, கணவனை கேட்டால் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, மனைவி கேட்டால் என் கணவன் எனக்கு புரிந்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லுகிற அந்த தருணம், இதெல்லாம் மனதோடு சம்மந்தப்பட்டது. அதை ரொம்ப அழகாக அவர் சொல்கிறார். உற்றார் உற்றார்களுக்கோ உதவாத சொந்தம், நான் வாங்கிய பட்டங்கள் ஏராளம் ஏராளம், என்னென்னலாம் பட்டம் வாங்கியிருப்பார் அப்படின்னு நினச்சி பார்க்குறார். நினைத்து பார்க்கிறேன், நெஞ்சு வலிக்கிறது. இந்த வலிக்கிறதுன்றது பாருங்க ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். அது எனக்கு வேறொரு கவிதையை நினைவுபடுத்துகிறது. என்னென்னா, மாவே ரவிச்சந்திரன் ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னால் நான் படித்த கவிதை, ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் படித்தது. மாவே ரஜி ரவிச்சந்திரன். தங்களது சோகங்களை எனது இதயத்தில் இறக்கிவிட்டு போனவர்களின் புதிதான சோகங்களை இனி யார் சுமப்பார்கள் என்றெண்ணி நான் அழுகிறேன் அப்படிங்கிறார். எனக்கு வலிக்கிறதுங்கிற அந்த விஷயம் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப அழுத்தமானது. நெஞ்சு வலிக்கிறது, இதற்கெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சு பார்க்குறாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி ஒவ்வொரு நாளும் நடிக்காத மனசு. ஆம், நடிக்காது. எனக்கு நடிக்க தெரியல, நான் ரொம்ப வெளிப்படையாக இருக்கேன், உண்மையாக இருக்கேன், ஆனால் என்னை தான் இப்படி காயப்படுத்துகிறாங்க, என்னுடைய என்னுடைய முயற்சிகள் வீணாகுது, என்னை எல்லாரும் காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அந்த வலியை இந்த கவிதை ரொம்ப அழகாக பதிவு செய்திருக்கிறதாக நான் உணர்கிறேன். அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை சொல்லுவோம். மனம் இப்படிப்பட்டது தான், ரொம்ப வலியை சுமக்கக்கூடியது மனசு. அது அது வந்து ரொம்ப ஒருவருடைய மனதை இன்னொருவர் புரிந்து கொள்ள முடியவில்லைன்னு வருகிற போது அதனுடைய வலி வந்து வார்த்தைகளாக இப்படி கவிதையாக வெளிப்படுகிறது. வெள்ளந்தியான மனிதர்கள் இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்க அவங்க வந்து ரொம்ப காயப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வேற அதை அவங்க ஏற்றுப்பாங்க, சுகமான சுமைகளாக கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனசு அவங்களுக்கு இருக்கும்.
எனக்கு என்னமோ தெரியல, இந்த கவிதையை படித்துவிட்டு உங்களோடு பேசுகிற போது, நான் சிறுவனாக இருந்தபோது நான் நெய்வேலியில் வட்டம் இருபத்தி ஐந்து பார்க் கிளப் சந்தில் இருந்தேன். அப்போ வந்து சலவைத்தாள் அப்படின்னு ஒரு மனிதர் இருந்தார். நான் அப்போ ரொம்ப சிறுவன். அந்த தெருவில் சலவத்தாள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப ஒரு இடுப்பில் ஒரு துண்டு கட்டியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு வேற ஒன்றும் வெறும் உடம்போடு இருப்பார். அவர் வந்து ஒரு வண்டியை இழுத்துக்கிட்டு போவார். அதை அலங்காரம்லாம் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மண் மனிதரை போல் அவரை அந்த பகுதியில் எல்லோரும் நாங்கள் பார்ப்போம். அவரை சலவத்தாள்னு தான் கூப்பிடுவோம். ஏன் அப்படின்னா அவர் வேலை செய்வார். வீடுகள் வீடுகளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அந்த வேலைகளை செய்வார். அதுக்கு வந்து சாப்பாடு போட்டாங்கன்னா சாப்பிடுவார். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் அப்போல்லாம் கொடுப்பாங்க. அப்படி அதை கொடுக்கும்போது அது புது தாளாக இருக்கணும்பார், சலவத்தாளாக கொடுங்க அப்படிம்பார். அப்போ அதுதான் வாங்குவார், வேறு எதையும் வாங்க மாட்டார். அழுக்காக இருந்ததுன்னா அதை வாங்க மாட்டார். அதனால் அவர் பேரே சலவத்தாள் அப்படின்னு வச்சுருந்தோம். அப்போது அது அது அந்த எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது இப்போது. அந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு. அவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மனிதராக இருந்தார். ஆனால் அவர் வாங்குகிற தாள்லாம் சலவத்தாளாக வாங்கி வச்சுக்கிட்டார். அதே எங்கள் தெருவில் வந்து மிட்டாய் மாமா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எப்படி பார்த்தீங்கன்னா, அவர் அந்த சைக்கிள் அப்படியே அந்த தெருவில் வருவார். அவர் வருகிற போதே இந்த ஆரஞ்சு மிட்டாய் ஐந்து காசு இருக்கும் அப்போது, அதை கையில் நிறைய வாங்கி வச்சுப்பார். அந்த தெருவில் இறங்கி அப்படியே அங்கே போகிற போதெல்லாம் யாரெல்லாம் குழந்தைகள் நிற்கிறாங்களோ வாசலில், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு மிட்டாயை கொடுத்துட்டே போவார். எந்த காரணம்லாம் ஒன்றும் கிடையாது, எப்போ வேணால் கொடுப்பார் அவர். அவருக்கு பேர் மிட்டாய் மாமான்னு அப்படின்னு வச்சுருந்தோம் நாங்கள். மிட்டாய் மாமா அவர் பேரே. இது மாதிரி மனிதர்கள்லாம் இப்போ யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு மனிதர்களையெல்லாம் இப்போ நம்ம இழந்துட்டோம். இந்த பரபரப்பான வாழ்க்கையில் இந்த மாதிரியான மனிதர்களை எல்லாம் நாம் இழந்து கொண்டே வருகிறோம் அப்படின்னு தோணுகிறது. மனம் வந்து ஆயிரம் அற்புதங்கள் நிறைந்தது, பல வலிகளையும் சுமக்கக்கூடியது. இந்த கவிதை நமக்கு வந்து ஒரு வலிமிக்க கவிதையாக இருக்கிறது. தொடர்ந்து அடுத்த பகுதியில் இன்னும் சில கேள்விகள் அனுப்பி கொண்டே இருக்கிறீங்க, தொடர்ந்து அனுப்புங்க. தேர்வு செய்யப்பட்ட பகுதிகள், கவிதைகள், கதைகள், கேள்விகள் எல்லாமே இதில் பதிவிடப்படும். நானும் குறிப்பாக ஒரு படம் பற்றி உங்கள்கிட்ட பேசணும். அது அதை வந்து அடுத்த பகுதியில் நிச்சயமாக. அதில் ஒரு அருமையான மனிதர், அவரும் நான் இந்த கவிதைக்கு பொருத்தமான ஒரு வெள்ளந்தியான மனிதர் ஒருத்தர், இந்த கவிதைக்கு ரொம்ப பொருந்துவார் அவர். அதை நம்ம அடுத்த பகுதியில் அந்த படத்தை பற்றியும் அந்த வெள்ளந்தியான மனிதர், அவருடைய மனசு, அவரை சுற்றி இருக்கிறவர்களுடைய மன மனசு எல்லாத்த பற்றியும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.